Shankar திருடினது எனக்கு தெரியுது. அவர் ஒருத்தர் திருடினன்னு ஆரூர் சம்திங், அவர் எங்கேருந்து திருடினார், அவருக்கு எங்கேருந்து தோணுச்சு? ஏன் பணத்தை பறி கொடுத்தவனுக்கு தானே அதை வேதனையும் வலியும் தெரியும்.
அதாவது அது
நீ ஒவ்வொன்றையும் பிடுங்கி பிடுங்கி பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் நீ காலி பண்ணி விட்டேன்னா, அதாவது என்னையை போண்டாட்டி ஆகிட்டு என்னையை காலி பண்ணிட்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்துருவியா? உன்னைய விட்டுருவானா? ஸ்க்ரீன் பிளேயும் நம்ம பேரில் போட்டுக்கிட்டா அதில் வந்து அடுத்த லாங்குவேஜ் போகிறப்போ ஒரு பெரிய வருமானம் இருக்குது. அந்த ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு பெரிய வருமானம் இருக்குங்க. அந்த வருமானத்தை விடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பேரை போட்டுக்கிறது.
ம்
ஒரு டைரக்டர் வந்து ஃப்ளாப் கொடுத்துட்டான், அடுத்தாப்புல ஒரு சின்னதாக ஒரு படம் கூட பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கக்கூடாதோ அந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்க. அந்த காப்பி அடிச்சவன்ட்டு இந்த பட்ஜெட்டை கொடுத்து இப்படி ஒரு பிரம்மாண்டமாக இதை கரெக்டாக அவன் நினச்சது மாதிரி நீ அவன் கொடுத்தது மாதிரி நீ என்ன எடுக்க முடியுமா? பிடுங்கின ஒரு சின்ன கூட நீ பிடுங்க முடியாது. சங்கரோட மூமெண்ட் என்ன அப்படிங்கிறதுனா, Enthiran படம் தான் இப்போ சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. ரைட்டு, படத்தை பார்த்து தான் படம் பண்ணுறானுங்க. புக்கை படிச்சுட்டு அப்படியே உட்காந்து அணு அணுவாக ரசித்து அதெல்லாம் எழுதுறது கிடையாது. சங்கரோட முக்காவாசி படங்களுக்கு சுஜாதா தான் ரைட்டராக இருந்திருக்கார். அவரோட ரைட்டருங்கிறப்ப சுஜாதாவே ஆர்டிஃபிஷியல் இது ரோபோட்டிக் பற்றி புக்கு எழுதியிருக்கார். ஸ்பீல்பர்க்கோட படம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு அந்த படத்தோட தழுவலில் முக்காவாசி சீனை காப்பி அடித்து தான் shankar ரோபோ இது Enthiran பண்ணியிருக்கிறது.
ம் ம்
கதையை எங்கேருந்து எடுத்த நீ, மூலம் எங்கேருந்து சுட்ட? இங்கே கதை, அதாவது ஏன் கதைன்னு சொல்கிறவனும் தப்பு, அதை எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறதும் தப்பு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் shankar படம் எடுத்தார், நிறைய படம் எடுத்திருக்காரு, பிரம்மாண்ட இயக்குனர்.
ஆ
எல்லா படத்தையும் பேசாமல் நம்ம சிவாஜி படத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
விவேக் கிட்ட ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்லுவார், ஆதிசேஷன் ஒருத்தங்கிட்டேயே இவ்வளோ கருப்பு பணம் இருக்குன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ கருப்பு பணம் இருக்கும், நம்ம நாடு வளராததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது ஒரு டைலாக், ஒரு வசனம்.
ம்
இன்றைக்கி என்னென்னா அவர் வீட்டிலே இடி வந்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே சொத்துக்களை முடக்கியிருக்கு. அதனால் ஒரு எப்படி சொல்கிறது, அதனால தான் நடிகர் என்ன இவர் இவரோட சொத்துக்கு இவரே பிஎம்எல்ஏ ஆக்டில் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். முகாந்திரம் இல்லாமல் இடி நடவடிக்கை எடுக்காது. நான் நிறைய பேரை நேர்காணல் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
எப்பயுமே எடுத்தோடனே ஐடியும் இடியும் வந்துடாது, முகாந்திரம் இருந்தால் தான் வருவாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாமே நோட்டமிட்டு எல்லாத்தையும் இது பண்ணி தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
எப்படி பார்க்குறீங்க?
இது என் பார்வை வந்து நான் கேள்விப்பட்டது வரைக்கும் என்னென்னா, Enthiran பட கதை விவாதத்துக்கும் இப்போ நடந்திருக்க இந்த ரைடுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வேறு, இது வேறு. இது சொத்து குவிப்பு வழக்கு. இதுக்கு வந்து game changer னு ஒரு படம் பண்ணார். அதில் அந்த படம் ஃப்ளாப்பு.
ம்
அந்த தோல்வியை அந்த ப்ரொடக்ஷன் சைடு தாங்கிக்க முடியல. இவர் கொடுத்த சம்பளத்தில் கொஞ்சம் படம் தான் சரியாக போகலையே, ஏன் கொடுத்த சம்பளத்தில் கொஞ்சம் இந்த வச்சுக்கோங்க அப்படின்னு ரிட்டன் பேக் கொஞ்சம் கொடுத்துருந்தா அவங்களுக்கு மனசார இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
அந்த இடத்த நடத்தலை. அதனால ஒரு தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வலுவாக கால் ஊன்றி இருக்காங்கங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
இல்லை, இது அபாண்டமான ஒரு பழியாக இருக்குது. நீ எந்த அடிப்படையில் நீங்கள் இதை சொல்கிறீங்க?
ஓகே, நடக்கிறப்ப எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க.
ஓகே, ஏன்னா நம்மளுக்கு ஒரு அடிப்படை வேணும்ல, ஒரு காரணம்.
ஆமாம், இது வந்து நான் அதனால தான் நான் அடிப்படையெல்லாம் விலக்கி விவாத மேடையை வச்சு நடத்தினா கூட, ஏன்னா நம்ம நம்ம எந்த மாதிரி ஒரு ஊருக்குள்ளே நம்ம இருந்துகிட்ருக்கோம்னா, ஒரு முன்னேற்றங்கிறது வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஒரு இங்கேருந்து மதுரைக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்தில் நம்ம போயிட்டுருக்கோம் இன்றைக்கி இருக்கிற ரயிலில். இன்னும் ஒரு அட்வான்ஸாக போகணும் அப்படின்னா அடுத்தாப்புல வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆறு ம அஞ்சு மணி நேரங்கிறது நாலு மணி நேரமாகி மூணு மணி நேரமாகி ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிற ரயிலை உருவாக்குற இடத்துக்கு போகணும். ஆனால் நம்ம முன்னேற்றம் எப்படி போயிட்டுருக்குதுன்னா, சில தலைவர்கள் வரைக்கும் மாட்டு வண்டியை போவோம், அதில் இருக்கிற இன்பம் இது வரைக்கும் கிடையாதே, ஆமாம் நம்ம சுற்றம் சூழ அப்படிங்கிற ஆட்சி கொள்கைக்குள்ளார போயிட்டுருக்கோம்.
ஓகே,
புரியுதுங்களா? அதை விட்டுருவோம். முதல்ல இங்கே shankar என்ன அப்படிங்கிறது வந்துடுவோம். சங்கரோட மூமெண்ட் என்ன அப்படிங்கிறதுனா, Enthiran படம் தான் இப்போ சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. ரைட்டு.
ஆமாம், அந்த கதை திருட்டு அப்படின்னு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு நீ நீதிமன்றத்தில்.
நீங்கள் கதை திருட்டு, ஆ ரைட்டு. இதில் வந்து நான் கதை திருட்டுங்கிறதுல உடன்பாடு பண்ண வரமாட்டேன். ஏன்னா அதாவது கரை திருட்டு இல்லைன்னா நான் சொல்கிறதுக்கு நான் நீதிபதி கிடையாது, நான் சட்ட சட்ட நிபுணர் கிடையாது, நான் சட்ட எனக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் பொதுவாக ஒரு டைரக்டர்,
நீங்கள் வந்து shankar விஷயத்தை மட்டும் இல்லை, பொதுவாகவே சொ திரைத்துறையிலேயே சொல்கிறீங்க.
நான் பொதுவாக சொல்கிறேன், பொதுவாகவே திரைத்துறையில் இருக்கிறவனுங்க இப்போ இருக்கிறதும் சொல்ல சில காலங்கள் வரைக்குமே படத்தை பார்த்து தான் படம் பண்ணுறானுங்க. புக்கை படிச்சுட்டு அப்படியே உட்காந்து அணு அணுவாக ரசித்து அதெல்லாம் எழுதுறது கிடையாது. ரெண்டு ஒரு இயக்குனரோட அனுபவமாக முழு மூச்சாக நான் அதில் வேடிக்கை பார்த்ததுனால.
ஒரு இயக்குனர் அனுபவத்திலேருந்து சொல்கிறீங்க.
ரெண்டாவது, சங்கரோட முக்கால்வாசி படங்களுக்கு சுஜாதா தான் ரைட்டராக இருந்திருக்கார். அவரோட ரைட்டருங்கிறப்ப சுஜாதாவே ஆர்டிஃபிஷியல் இது ரோபோட்டிக் பற்றி புக்கு எழுதியிருக்கார் கிட்டத்தட்ட.
ம் ஐ ஐஎம் இன்டெல்னு சொல்லி இது ஒரு புத்தகம்.
ஆ அது மா அந்த புக்கோட ரெஃபரன்ஸுக்கு தான் அவர் ட்ராவல் பண்ணு. அதை பற்றி அதாவது shankar எடுத்தோன்னுமே இதாக இல்லை. டூ தௌசண்ட் ஒன் ஆர் டூவில் ஸ்பீல்பர்க்கோட படம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு அந்த படத்தோட தழுவலில் முக்காவாசி சீனை காப்பி அடித்து தான் shankar ரோபோ இது Enthiran பண்ணியிருக்கிறது.
ம் ம் அதாவது காப்பின்றது உறுதி.
காப்பிங்கிறது உரி, ஆனால் இவங்க சொல்கிற காப்பி கிடையாது.
ஆனால் இவர் இப்போ ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு, ஆனால் அவருக்கு காப்புரிமை வாங்கியிருக்காரு இல்லையா?
நான் சொல்கிற நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் எங்கேருந்து காப்பி அடித்தார்?
அது ஓகே, காப்பி அடித்தது, அதாவது எல்லாருமே காப்பி அடிச்சிருக்காங்க, இங்கே காப்புரிமை தான்.
ரெண்டு, அதாவது ஆ நீ எங்கேருந்து அடிச்ச? இதில் எவன் முந்திக்கிட்டு காப்பி அடித்தான்னா அவனுக்கு பணம் கொடுக்க போகிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் எல்லாரும் காப்பி அடிச்சிருக்காங்க.
ஓகே,
கிரியேஷனுங்கிறது நம்ம ஆளுங்க கிடையாது. இவனுக்கு ரோபோ, அதாவது ரோபோங்கிறதே ரோபோ அப்படிங்கிற கிரியேஷன் வந்து ஹாலிவுட்காரன் பண்ணி கொடுத்ததா இல்லை நம்ம தொல் தமிழ்லேருந்து உருவாக்கி வச்சுருந்தாங்களா? நம்ம இது சிலப்பதிகாரத்துலேருந்து பார்த்து எழுதி ஆஹா ரோபோட்டிக் அந்த நட்டு போல்ட்டெல்லாம் வச்சு அப்படின்னு கிழிக்கிட்டாங்களா என்ன?
ஹாலிவுட் தான்.
இவனுங்க எல்லாருமே ஹாலிவுட்டோட படத்தை பார்த்து தான் இது பண்ணது.
ம்.
ஹாலிவுட்டோட இது என்ன சொல்கிறது, ஸ்டார் வார்ஸ்லாம் வந்து ரோபோவோட ட்ராவல் அதெல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஸ்டார் வார்ஸ்லாம் நான் குழந்தையா இருக்கிறப்போ வந்த படம்.
ஆமாம்.
ஆ நீ கதையை எங்கேருந்து எடுத்த, நீ மூலம் எங்கேருந்து சுட்ட? இங்கே கதை, அதாவது ஏன் கதைன்னு சொல்கிறவனும் தப்பு, அதை எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறதும் தப்பு. புரியுதுங்களா? ஆக மொத்தம் இவனுங்க, நான் என் கோணத்தில் நான் பார்க்குறது என்னென்னா, பெரும்பாலும் சினிமாக்காரர்கள் படத்தை பார்த்து படத்தை சுடுவானுங்க.
அப்போது
நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா
ம் இல்லை, அற்புதமான படைப்புகள் வந்திருக்கு தமிழ்நாட்டில். அதில் முக்கால்வாசி நீங்கள் அதெல்லாமே இன்ஸ்பயர் பண்ணது, காப்பி அடித்தது, அங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி இப்படி பேசுகிறது ஒரு எப்படி சொல்கிறது, கொச்சைப்படுத்துகிற மாதிரி இல்லையா தமிழ் திரை உலகத்தையே?
அப்படிதானுங்க. நீங்கள் எந்த படம் சொல்லுங்களேன், அப்படியே சும்மா அப்படியே க ஒரு நீங்கள் எந்த படம் சொன்னாலும் அது இந்த படத்தோட தள்ளுவோன்னு சொல்கிற முடியாது இருக்குது.
தழுவலாக இருக்கும்.
அந்த அளவுக்கு தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது.
ம் ஆமாம், அப்படி தான் போடுறாங்க, இணையத்துலேயும் வருது.
நீங்கள் எவனை, அதாவது இங்கே வந்து எல்லா கிரியேட்டர்னு சொல்கிறானுங்களே, இந்த கிரியேட்டர் எல்லாமே நான் அதாவது என்ன சொல்கிறது, த தமிழ் மொழியோட தொன்மையை தெரிஞ்சவன் அப்படின்னா கூட ஆனா தெரியாமல் நீ எழுத முடியுமா? ஆனா நீ கண்டுபிடிச்சியா? நீ எழுதி வச்சியா? அதுக்கு யார் கண்டுபிடிச்சா? அதோட வரலாறு என்ன? அதே மாதிரி தான் சினிமாவில் வந்து ஒரு கற்பனையோட மூலம் எங்கே இருக்குங்கிறதே தெரியாது.
ம் ம்
ஒரு முழு நீள படம் பார்ப்போம், அதில் சின்னதாக ஒரு ஸ்பார்க் ஆகும் ஒரு இடத்துல, அது எங்கே எப்படி உருவாகும் என்னங்கிறதே தெரியவே தெரியாது யாருக்கும்.
ம் ம்
எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, இங்கே டைரக்டர்னு ஜெயிச்சவனுங்களாம் இருக்கானுங்க இல்லைங்களா?
ம்
இவங்க எல்லாம் அதாவது இதில் பெரிய கூத்து பார்த்தா ஜெயிச்சவன் ஜெயிச்சுக்கிட்டு தானே இருக்கணும், ஜெயிச்சவனுக்கு தானே எல்லாம் தெரியுது, அவன் ஏன் தோக்குறான்?
ஆமாம். என்ன காரணம்?
எல்லாத்துக்குமே ஆண்டவன் வந்து இத்தனை ஜிபி தான் ஸ்டோரேஜ்னு சொல்லி அமுச்சு வச்சிடறான். சிலருக்கு மட்டும்தான் இந்த இளையராஜா மாதிரி இவங்களுக்கு தான், ஜெயகாந்தன் மாதிரி இவங்கள மாதிரி ஆளுக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் வச்சிடுறாங்க. அதுவும் கால சூழ்நிலை அடிபட்டு போகுது ஒரு லாங் பீரியடில் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தான். அந்த ஒரு சிலருங்கிறது சினிமா டைரக்டர்ஸில் கிடையாது.
ம்
ரெண்டாவது, பாலச்சந்தர் படம் எடுக்கிறப்ப ஒரு அனந்து வந்து தேடி பிடிச்சி இங்கேருந்து கல்கட்டா வரைக்கெல்லாம் போய் படம் பார்த்துட்டு வந்து கதை சொல்லுவார் அனந்து.
ஓகே. ம் ம்
அவருக்கு அதுதான் வேலையே. அவருக்கு பாலச்சந்தருக்கு
பேக் போனாக இருந்தது பாலச்சந்தர் அவர்களுக்கு அனந்த் அவர்கள் தான்.
ஆமாம். அதே மாதிரி என்ன சொல்கிறது, பாரதிராஜாவுக்கு வந்து பாக்கியராஜ், மணிவண்ணன் எல்லாம் லொட்டு லொஸ்க்குன்னு ஏகப்பட்ட பேர் அவங்க. பாரதிராஜா வந்து ஒன்லி ஃபார் டைரக்ட், அவர் வந்து கிரேட், ஒன்லி ஃபார் டைரக்ஷனில் தான் இருப்பார். மற்ற கதையெல்லாம் வந்து எவன்கிட்ட கதை வாங்குறவரோ அவன் கதையை போட்டுருவார், அவன் கதை அவன் பேரை போட்டு கதை போட்டுருவார்.
ம் ம் ஓகே.
ஆமாம், அது எனக்கு சம்மந்தம் இல்லடா அப்படிங்கிறது மாதிரி அது அவரோட இது.
ம் ம்
அது மாதிரி இவங்க என்னன்னா இந்த ஸ்க்ரீன் பிளேக்குன்னு கதையும் ஸ்க்ரீன் பிளேயும் நம்ம பேரில் போட்டுக்கிட்டா அதில் வந்து அடுத்த லாங்குவேஜ் போகிறப்போ ஒரு பெரிய வருமானம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, அதுக்கு ஆசைப்பட்டு அந்த ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு பெரிய வருமானம் இருக்குங்க, அந்த வருமானத்தை விடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பேரை போட்டுக்கிறது.
ம் ம் ம்
கதையை அடுத்தவன்ட்ட இவனு எல்லாருக்குமே ஓன் இன்ஸ் இன்ஸ்பிரேஷன் அப்படின்றதுல உருவாக்குங்கிறது ஒரு மூணு படத்துக்கு தாங்க தாங்கும்.
ஓகே. சுயம் சுயமாக ஒரு மூணு மூணு படம் தான்.
நாலாவது சுய சிந்தனையே சொல்கிறேன், சுயமாக நீங்கள் அவ்வளோதான்.
அதுக்கு மேலே எடுக்கிறது எல்லாமே
அதெல்லாம் வந்து அடுத்தவன்ட்ட எதுக்காக பத்து அசிஸ்டன்ட் டைரக்டர், பத்து அசிஸ்டன்ட் டைரக்டரில் மூணு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் ரொம்ப விரிவாக பேசுவாங்க. அதில் சில முருகதாஸ்ட்ட ஒரு அசிஸ்டண்ட்டெல்லாம் இருக்கான். அவன்லாம் எப்படின்னா ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் போய் உட்காந்து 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 கதை கேட்டுட்டு, இதில் என்னென்னா படம் எடுக்க போகிறேன்னு க நாங்கள் கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம், எங்கள் கம்பெனியில் படம் எடுக்க போகிறோன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கதை கேட்கறது. கதை கேட்டுட்டு கதையை சுடுறது கிடையாது. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், இவனுங்க கதை சுட மாட்டானுங்க.
ம்
நல்ல ஒரு கதையை தேர்ந்தெடுத்துட்டு ஒருத்தனை செலக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு தான் படம் கொடுப்பானுங்க.
ம்
அவன்கிட்ட ஒரு கதை இருக்கும், வீக்கான கதையோ அந்த கதையை நல்லா அதை மா இது பண்ணுறதுக்கு சீன்ஸ். ஒருத்தன் வந்து இப்போ நான் சொல்கிறேன்னா என் கதையை திருடுறது கிடையாது, அதில் இருக்கிற சீன் எடுத்து காட்சிகளை எடுத்து இதுக்குள்ளார வைப்பானுங்க.
சீன்ஸ் காட்சிகளை ம் ஓகே.
அருமையான நல்ல காட்சிகளின் ஒரு பூ மாலை கட்டுறது தான் ப இது திரைக்கதையை.
ம் ம்
நீங்கள் அழகான பூக்களை வச்சு ஒரு தொடர் மாலை கட்டினீங்கன்னா அது மாலையாக மாறிடுச்சுன்னா அந்த மாலையை சாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணலாம்.
ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது புரிய வருது. என்னென்னா எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே காப்பி அடிக்கிறதும் ஆரம்பத்துலேருந்தே காப்பி அடித்து தான் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் shankar வந்து பிரம்மாண்ட இயக்குனர். அவர் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ராஜமௌலியும் shankar கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது, அவங்களோட கற்பனை திறன் அளவற்றது அப்படி இப்படின்னு எல்லாம் சொ சொல்கிறாங்களே. அப்போது அவங்களும் இதே இந்த பிரச்சனையில் சிக்கிறாங்க, இந்த கதையை திருட்டு அப்படின்ற ஒரு பிரச்சனையில். ஜென்டில்மேன் அதுவே வந்து அவர் கதை கிடையாதுன்னு சொல்லி ஒரு இயக்குனர், ஒரு மூத்த இயக்குனர், அவரை நானே நேர்காண அந்த எப்படி சொல்கிறது, கு குறிப்பிட்டு சொல்லணுன்னா அவர் அந்த ஜென்டில்மேன் கதை அவருதுன்றதை முதல் தடவை பிரேக் பண்ணதே நம்ம தான், இங்கே தான் வச்சு அவரை நேர்காணல் பண்ணுறோம்.
ம் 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 ஓகே.
அப்போது shankar வந்து காப்பி அடித்து தான் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அந்த உயரம் எப்படி கிடைக்குது, அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது ஒரு விஷயங்க, இங்கே டைரக்ஷன் அப்படிங்கிறதுக்கு தான் படம் பா ஆடியன்ஸ் வந்து மக்கள் பார்க்குறப்ப இவன் இந்த காலத்து இந்த படத்தை காப்பி அடித்தானா அதனால இவன் படத்தை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு இவனும் கிடையாது.
ம்
அவனுக்கு ஆன் தேட்டரில் என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கணும். அந்த என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்குற திறமை இவங்கள்ட்ட இருக்குது.
என்டர்டெயின்மெண்ட் ஓகே. ம்
இதே முருகதாஸ் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு உண்டு. எல்லா படமுமே எல்லா படமுமே.
அட்லி மேலேயும் இருக்குது.
ஆனால் இதை மீறியும் மக்கள் ஏன் அவங்க படத்துக்கு போய் நிற்கிறாங்க? இதே நீங்கள் சொல்கிற அந்த பாரதி அப்படிங்கிறவருக்கு சான்ஸ் ஏன் கிடைக்கல?
ம் ம்
இதே வந்து முருகதாஸோட கதை திருட்டுக்கு வந்து நிற்கிறவங்களுக்கு ஒரு நயன்தாரா சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த படம் நயன்தாரானால அது வெற்றி பெற்றுச்சு.
ஆமாம்.
அடுத்தாப்புல நீங்கள் எங்கே போனீங்க? உங்கள் கற்பனை என்னாச்சு?
ம்
புரியுதுங்களா? இங்கே வந்து அதாவது
கதை திருட்டு பண்ணாலும் அதிர்ஷ்டம் வேணுன்றீங்களா, இல்லை எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா கதையை உருவாக்குனவனுக்கே இங்கே வாய்ப்பு இல்லை.
அதிர்ஷ்டங்கிறதெல்லாம் இல்லைங்க. அதிர்ஷ்டங்கிறது எங்கே நிற்கும்னா, அதிர்ஷ்டங்கிறது வாய்ப்பு கிடைக்கிறது வரைக்கும் தான் அதிர்ஷ்டம். வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை தக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு திறமை இருக்கணும். உங்கள்கிட்ட திறமை இல்லைன்னா அந்த வாய்ப்பு அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சி பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி எவ்வளோ நடிகர்கள் பையனுங்க படம் பண்ணுறாங்க, நல்ல நாலேஜோடு தான் வர்றாங்க. ஏன் படம் ஃப்ளாப் ஆகுது? நல்ல புரியுதுங்களா? பணம் வச்சுருக்கவங்களாம் படம் பண்ணுறாங்க.
ம். ஆமாம்.
மிகப்பெரிய இது என்ன சொல்கிறது, கலைஞர் கதை வசனத்தில் கலைஞர்னு ஒரு படம் எடுத்தாங்க. எவ்வளோ பெரிய ஜாம்பவான். அவரோட படத்துங்களில் என்ன மாதிரி என்ன மாதிரி செலவு தெரியுமா?
ம்.
அந்த படம் ஏன் ஃப்ளாப் ஆச்சு?
ம்.
அது அந்த நிர்மாணிக்க முடியாது. அந்த சூட்சமம் எவனுக்கும் தெரியாதனால தான் இன்ன வரைக்கும் சூட்சமத்தை தெரிஞ்சவன் தனக்கு எல்லாம் தெரிஞ்சதுன்னு சொல்லி ஒரு படம் பண்ணுறான்.
ம். ம்.
அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆகுது. இங்கே எல்லாருமே ஜெயிச்சிட்டா கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொம்பு முளைச்சிருது. இந்த ஒனிடாவுக்கு கொம்பு முளைக்கும் இல்லையா, அது மாதிரி இவனுங்க எல்லாம் ஒனிடாவாக மாறிடுறானுங்க.
ஆமாம். ம்.
அதனால் இவனுங்களை அதாவது என்ன சொல்கிறது, சினிமா அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அதாவது நாய்கள்னு கூட நாய்களை கேவலப்படுத்தக்கூடாது. நாயெல்லாம் நன்றி உள்ள ஜீவன். அது நாய்ங்கிற பேரை சூட்டி நாயை கேவலப்படுத்தக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ஓகே.
அதுக்கும் கேவலமானவர்கள் தான்.
யார்?
என்ன சொல்கிறது, அந்த வெற்றின்னு மம மமதைக்கு போனதுக்கப்புறம் நடந்துக்கிற விதம் இருக்கு இல்லையா, அதை நான் நேரடியாக அனுபவிச்சதுனால சொல்கிறேன்.
திரைத்துறையை சேர்ந்த. ஓகே. ம். ம். ஓகே.
நானும் அதுபோல் இருந்திருக்கிறேன்.
ம். ம்.
ஆமாம், அதனால் சொல்கிறேன். ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சோனையுமே, கிடைக்கிறதுக்கு முன்னால் நம்ம எப்படி இருப்போம், கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படி இருப்போம் அப்படின்லாம். நம்ம இதெல்லாம் விடுங்க, சங்கரோட விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
நான் இப்போ வந்து இதில் வந்து என்னென்னா, இப்போ என்ன சொல்கிறது, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போய் போயிட்டுருக்கு அப்படிங்கிற இது Enthiran ஒன்றுக்கு நடந்தது.
ம்.
Enthiran டூ வரைக்கும் ஏன் இதோட செயல்பாடுகள் வரல?
அது
கேள்விக்குறி. ஓகே, அதை விட்டுருங்க.
ம்.
இப்போ வாதியும் பிரதிவாதத்தில் எவனாவது ஒருத்தன் இறந்துட்டான்னா இது என்ன நிலை? இடையில வந்து shankar வந்து அவரோட மகள் வந்து திரைத்துறைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு முரண்பட்டு இருந்ததுனால அந்த காலகட்டங்களில் உடம்பு சரியில்லைன்னு அது ஹாஸ்பிட்டலெல்லாம் அட்மிட் ஆகியிருந்தார். காட் கிஃப்ட் இன்னைக்கு நல்லா நல்லபடியாக அவர் வந்து நம்ம கூட பயணம் பண்ணுற ஒருத்தராக இருக்கார்.
பயணம் பண்ணுறாரு. ஒரு ஒரு தோல்வி படம் கேம் சேஞ்சர்லாம் கொடுத்துட்டாரு.
ம் ஆமாம், அந்த game changer பண்ண பார்த்ததுனால தான் அவருக்கு இப்போ ரைட் சேஞ்ச் ஆகுது.
ம். ஓகே. கேம் சேஞ்சரால் தான் இந்த லைஃப் சேஞ்ச் ஆகுதுன்றீங்களா?
சீரியஸாக
இல்லை, இங்கே வந்து ஒரு ஒரு வழக்கு அது நடக்குது, அதனால் இங்கே சொத்துக்கள் இடி வந்து முடக்குறாங்க. அதுக்கும் நீங்கள் வந்து game changer தான் அங்கே டாலிவுட் வந்து இங்கே டாமினேட் பண்ணி இது பண்ணுது அப்படின்னு சொல்கிறத வந்து எப்படி ஏற்றுக்கிறது?
இதை நான் உள்ளார போய் உட்காந்து நான் உட்காந்து எல்லா இடத்துலையும் வேடிக்கை பார்த்தேனா அப்படிங்கிறதுலாங்கிறதெல்லாம் சில விஷயங்கள் நம்ம அதாவது நம்ம
இல்லை இல்லை நான் எப்படி கேட்குறேன்னா, இதுக்கு முன்பு இந்த மாதிரி நடந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சம்பவம் இருக்கா? இல்லை சங்கருக்கு தான் இந்த மாதிரி நடக்குதா முதல் தடவை?
இல்லைங்க, நிறையா பேர்த்துக்கு நடத்துது. ஆரம்ப காலத்துல உங்களுக்கு அதாவது ஸ்ரீதர் படம் இவர் இருக்கார்ல, டைரக்டர் ஸ்ரீதர், ஸ்ரீதர் வந்து படம் எடுக்கிறப்ப அது ஏன் படம் அப்படின்னு சொல்லி போட்டு ட்ராவல் பண்ணுறப்ப இது என்னடா எப்படா இவன்
பழிவாங்கப்பட்டிருக்காங்க. ம். இல்லை, நீங்கள் சொன்ன அந்த game changer வெற்றி எதிர்பார்த்த வெற்றி இல்லை, ஃப்ளாப் ஆகுது, கலெக்ஷனில் இவர் சம்பளத்தை குறைக்க சொல்கிறாங்க, இல்லை முரண்படுறாரு, அதனால் ஒரு பழிவாங்கலுக்கு உள்ளாக்கப்படுறாருன்னு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
இல்லை. ஆமாம் ஆமாம், ஹண்ட்ரட் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அந்த மாதிரி வேறு யாருக்காவது நடந்திருக்கான்ற
நிறையா பேர் நடந்திருக்குங்க.
வெவ்வேறு வித வெவ்வேறு வடிவில்.
வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு வடிவத்தில் நடக்கும். அடுத்த படம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவ்வளோ அண்டர் கிரவுண்டில் வேலை பார்ப்பாங்க.
ஓகே. ம்
அவங்களுக்கு ஒரு டைரக்டர் வந்து ஃப்ளாப் கொடுத்துட்டான், அடுத்தாப்புல ஒரு சின்னதாக ஒரு படம் கூட பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கக்கூடாதோ அந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்க. இங்கே எல்லாமே படம்னா நேராக பைசா கொடுத்து படம் பண்ணல, எல்லாமே ஃபினான்ஸ் வாங்கி தான் படம் பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த ஃபினான்ஸ் வாங்குற மூ அதாவது ஒரு ஃபினான்ஸர், அதாவது சப் மீடியேட்டர் மாதிரி தான் ஃபினான்சியரும் இங்கே.
ம்
அதாவது அவங்களுக்குள்ளார என்ன சொல்கிறது, அது அவங்களுக்குள்ளார இன்னர் பேங்கர்ஸ்ம்பாங்க, அந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள.
ஓகே.
இது எல்லாமே செயின், ஒன்றுக்குள்ளார ஒன்று செயினாக இருக்கும்.
ம் ம் ம்
ஒருத்தன் ஒரு ஒரு இடத்துல கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான்னா அடுத்தது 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 அந்த படத்துக்கு அவன் அவன் படத்துக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஒரு ஆர்டிஸ்ட்டை ஏன் காலி பண்ண முடியுதுன்னா இதெல்லாம் இருக்கிறதுனால தான் காலி பண்ண முடியுது. இந்த மாதிரி ஒரு செயின் லிங்க்ல இருக்கும். பணம் தானே மெயின், பணத்தை வச்சு தானே எல்லாமே. அந்த பணம் முடக்கப்படுறப்ப என்ன ஆகும் அப்படிங்கிற காரணம் என்னன்னா இவங்களோட இவங்களோட மாறுதல்கள் தான்.
ம்
இவங்க தனக்கு ஜெயிச்சிட்டோங்கிற ஒரு இடம் வந்து ஒரு மாற்றம் நடக்குது இல்லையா? இப்போ கேம் சேஞ்சரில் இருக்கிற ஒரு ஈகோ தான் இவருக்கு இவ்வளோ பாதிப்புன்னு அவருக்கு தெரியும். இது எனக்கு தெரியுங்கிறது நான் சொல்ல வரல, அவருக்கே தெரியும்.
ஷங்கருக்கு தெரியும். ம்
அவர் என்ன பண்ணார் அங்கே, அதோட ரிஃப்ளெக்ஷன் எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஒரு படத்துக்கு அவங்க ஆரம்பத்தில் எல்லாருமே படம் எடுக்க போகிறப்ப ஒரு பட்ஜெட் சொல்லி தான் ஆரம்பிப்பானுங்க. ஆனால் அதுலேருந்து நாலு மடங்கு ஜாஸ்தியாகி தான் அந்த படம் முடியும்.
அது திட்டமிட்டே பண்ணுறதா அது?
திட்டமிட்டே பண்ணுறது.
ஏன்னா இந்த பட்ஜெட்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, ஆரம்பிச்சிட்டா இதை முடிக்காமல் விடக்கூடாதுன்னு அதை இது பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ அன்னியன் படம் ஆரம்பிக்கிறப்ப இவங்களோட பட்ஜெட் என்ன? சதாங்கிற ஒரு ஹீரோயின், அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? எல்லாமே ஒரு ஏஆர் ரஹ்மான் காஸ்ட்லி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஹாரி ஜெயராஜை பிடிச்சி போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே ஒரு பட்ஜெட்டுக்குள்ளார பண்ணணுன்னு தான் அதில் உள்ளார இறங்குனாங்க.
ம்
கடைசியில் இன்றைக்கி ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் மறுபடியும் படம் எடுக்கிறாங்களா?
இல்லை.
ஒரு நஷ்டங்கிறது நம்ம நஷ்டம் வந்து எண்ட் ஆஃப் the moment தான் அந்த நஷ்டத்தை நம்ம பா நம்ம கண்ணுக்கு, வெளி உலக கண்ணுக்கு தெரியுது. ஆனால் ஆரம்பத்துலேருந்தே அவன் நஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பான். அது மாதிரி தான் ஒவ்வொரு மூமெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கவே முடியாது.
ம் ம்
ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு அரசியலில் நீங்கள் போய் பார்த்துட்டு இருக்கிறப்ப அடுத்தாப்புல வந்து ஓபிஎஸ் தான் வந்து என்ன சொல்கிறது, சீஃப் மினிஸ்டர் ஆவாருங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த கணக்கு எப்படி வரப்போகுது அப்படின்னு விளக்கம் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? இது நம்ம கெஸ்ஸிங் அப்படிங்கிறது மாதிரி இதில் நடந்துட்டு இருக்கிற விஷயத்துலையும் நாம் இது தெலுங்கர்களோட ஆதிக்கத்தினால இந்த சொத்து முடக்கம் வருது அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, இது அறிவாக இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுங்கிறது ஏன் நாலேஜ்.
ஓகே. ஆனால் இப்போது முருகதாஸ் மேலே இந்த குற்றச்சாட்டு வருது, அவர் வந்து கத்தி படம் அது இது பண்ணாருன்னு சொல்லி. ஷங்கருக்கு ஏற்கனவே நம்மளே ஒரு இது பதிவு பண்ணியிருக்கோம், ஜென்டில்மேனு, அதுக்கப்புறமா ஒரு சில காட்சிகள் இதுன்ட்டுலாம் சொல்லியிருக்கோம். அப்புறம் இப்போ அந்த ரோபோட் அது இது வந்தது எந்திரனுக்கு வந்திருக்கு.
எல்லாருமே பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து
இல்லை, இங்கே வந்து அட்லி மேலேயும் நிறைய காட்சி வாரியாக அவர் வந்து எல்லா படத்துலையும் அவர் காப்பின்னு சொல்லுது கதைகளும்.
ம் அதாவது இவங்கெல்லாம் என்னைக்கு
அப்போ நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா அப்படின்னு வடிவேல் சொல்கிற மாதிரி ஒரு சிலர் அட்லி அட்லி வச்சு சொல்லுவோம் நாசிக்கா.
திருட தெரிஞ்சாலும் தெட்ட தெரியணும் அப்படிம்பாங்க.
ம் அப்
அந்த மாதிரி இதில் என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான என்ன ரீசன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி, இன்றைக்கி இருக்கிற வெப்சைட்ஸு, இன்றைக்கி இருக்கிற ஆப், அந்த யூடியூப் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இது வந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட ஏய் இந்த படத்துல இந்த சீனை இப்படி ஷார்ட்டு வரைக்கும் காப்பி அடிச்சதை காட்டிடுறானுங்க.
ம் ஆமாம் ஆமாம்
இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, அஜித் படம் விடாமுயற்சி மாட்டினதுக்கு ரீசனும் இதுதான்.
ம்
இதே வந்து மணிரத்னம் இருபது வருஷத்துக்கு முன்னால் அதுதானே பண்ணி வச்சிருந்தாரு.
ஆமாம் ஆமாம் நாயகன்.
காட்ஃபாதர் தானேங்க நாயகன். ஆ அதை யாரும் ஏன் இன்னைக்கு அந்த காட்ஃபாதர் எடுத்த கம்பெனி வந்து வசூல் பண்ணியிருக்கலாம்ல.
இப்போ இந்த செக்கச்சிவந்த வானமும் அப்பட்டமாக, அதாவது ஒரு அச்சு பிசுறாமல் அது காப்பி கொரியன் படம் அப்படின்றது ப்ளூ சட்டை மாறன் வந்து போடுறாரு.
ஆ எல்லாமே எங்கேருந்து காப்பி அடிக்கிறாங்க
அது சொன்ன மாதிரி இப்போ இப்போ இருக்கிற அந்த சமூக வலைதளம் அது சுலபமாக மாட்டிக்கிறாங்க.
அது இருபது வருஷத்துக்கு முன்னால் இருக்கிறவனுக்கு தெரியாது.
இல்லை மாட்டிக்கிறாங்க, ஆனால் வழக்காக ஆகலைல்ல. இப்போ வந்து ஒரு வழக்கை சந்திக்கலை அட்லி, அதை வந்து அதை ஒரு தனித்திறமையாகவே பார்க்குறீங்களா அப்போது?
இல்லை, வழக்கு சந்திக்கலைன்னா இதில் வந்து வந்து வழக்கு வந்து இந்த வழக்கு பத்து வருஷமாக இருந்துகிட்டு இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த வழக்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த வழக்கு இப்படி ஒரு வழக்குனால தான் சொத்து முடக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு வதந்தி இது. இந்த வதந்தி
வதந்தி இல்லை, அவரே இப்போ சங்கரே இதுக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு.
சங்கரே அதிக கொடுத்தாலும் அது ஏன் இத்தனை நாளாக இல்லாமல் இப்போ ஏன் வருது? பதினஞ்சு வருஷமாக இல்லாத ஒரு செயல் ஏன் பத்து ஒரு ரெண்டு வருஷத்தில் அந்த வழக்கை முடிச்சிருக்கலாம், இல்லை ஒரு பத்து வருஷம் நடத்தலாம்.
இல்லை அது
பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நடத்துறீங்க அப்படின்னா இதில் வந்து game changer இருக்கா இல்லையா?
ம்
உள்ளார அதோட செயல்பாடு வேலை செய்தா இல்லையா?
சரி, game changer வந்து இவ்வளோ ஃப்ளாப் ஆகி அதாவது அது
ஏன் பணத்தை பறி கொடுத்தவனுக்கு தானே அதை வேதனையும் வலியும் தெரியும். நீ ஒவ்வொன்றையும் பிடுங்கி பிடுங்கி பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் நீ காலி பண்ணி விட்டேன்னா, அதாவது என்னைய போண்டாட்டி ஆகிட்டு என்னைய காலி பண்ணிட்டு நீ சந்தோஷமா வாழ்ந்துருவியா, உன்னைய விட்டுருவானா அப்படின்னு நிலைப்பாடு வருமா வராதா யாருக்கும்?
தவறுன்றீங்க அப்போ. அதாவது இது நல்லா வராது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு பட்ஜெட்டை எடுத்து விட்டு
இல்லைங்க, உங்களுக்கு உங்கள்கிட்ட கதை இல்லைன்னு சொல்லி தான் ஒருத்தன்ட்ட கதை வாங்குறீங்க.
கதை வாங்குறாரு.
கதை கொடுக்குறவனே சொல்லியிருக்கான் இந்த படத்துக்கு இவ்வளோ பட்ஜெட் வேணாம் தேவையில்லை அப்படின்ட்டு இருக்கான்.
ஆமாம்.
அதாவது ஒரு கதை நீடு, அதை ஒரு கதையை உருவாக்கணுமாவே அந்த கதைக்கு இந்த இவ்வளோ கேரக்டர்ஸ் போதும், இவ்வளோ வாண்டட்னு அந்த கதையை நிர்ணயிக்கும்.
ம்
எனக்கு இது போதுங்கிறத அந்த கதை சொல்லும்.
ஓகே.
நீ தேவையில்லாமல் என்ன இது என்ன சொல்கிறது, இது தொந்தியில் பானை வரைகிறதும் இது ரயில் ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறதுன்னு சொல்லி அதில் பெயிண்ட் அடிக்க இதெல்லாம் நீ நடத்துகிற அப்படின்னா எல்லாமே அதான் சொல்கிறேன்.
தார் ரோடு போட்டு அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுத்துடுறது,
இதெல்லாம் வந்து ம் இந்த ஆணி எல்லாம் பிடுங்க ஆரம்பித்தா பிடுங்கி லாபம் சம்பாரித்து கொடுத்துட்டா ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
தேவையில்லாத அணின்றீங்க. ம் ம் அதாவது அந்த நஷ்டத்தையாவது பேலன்ஸ் பண்ணிடணும்.
அவங்க வந்து ஆ பேலன்ஸ் பண்ணால் ஒன்றும் இல்லை, சைலண்ட்டாக போயிடுவாங்க. அது அதெல்லாம் சைலண்ட்டாக போயிடுவாங்க. உங்களுக்கு நஷ்டத்தை பெரு நஷ்டத்தை சந்திக்கிறப்ப தான் அவன் திணறி போகிறான்.
இவர் எவ்வளோ சம்பளம் டிமாண்ட் பண்ணியிருப்பார்? இவருக்கு ஐம்பது கோடிக்கு மேலே சம்பளம் அப்படின்லாம் சொல்லப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நியர்பை இது என்ன சொல்கிறது, பெரிய டைரக்டர்னு ஆனாவே ஹீரோ என்ன பேமெண்ட் வாங்குறானோ அந்த நியர்பை தான் வாங்குறாங்க.
வாங்குவாங்க.
இன்னும் சொல்லப்போனால் முருகதாஸ்லாம் வந்து ஹீரோவுக்கு என்ன பேமெண்ட் கொடுங்க அதை விட ஒரு ரூபா எனக்கு கூட வேணும்னு சொல்லி வாங்கியிருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
முருகதாஸ், ஏஆர் முருகதாஸ்.
ஆமாம், அந்த ரேஞ்சுக்கு. ஸோ அது அதை பற்றி ஒன்றும் இல்லை, அது அவங்களோட மார்க்கெட்.
இல்லை அப்புறம் Shankar அட்லி மேலே பொதுவெளியில் நிறைய நேர்காணல்லையே இருக்குது இந்த குற்றச்சாட்டு, நம்ம வைக்கல இது. டிஸ்கஷனுனால அதாவது யோசிக்கிறதுக்கே ஃபாரின் போயிடுவாங்க, லொக்கேஷன் பார்க்குறதுக்கு வந்து ஒரு டூர் மாதிரி ஒரு வேர்ல்டு டூரு, அந்த அந்த கண்ட்ரிக்கு போகணும் இந்த கண்ட்ரிக்கு போகணுன்னு அப்போவே ப்ரொடியூசர் காசை காலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது.
அதுதாங்க நான் சொல்கிறது என்னன்னா, நான் ஆசைப்பட்டதெல்லாம் நான் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவேன். புரியுதுங்களா? நான் வந்து என் பொண்டாட்டி புள்ளையோட வந்து அண்டார்டிகா போகணுன்னு ஆசைப்பட்டேன்னா அதுக்கு நீ ஏன் ஒத்துக்கிற?
ப்ரொடியூசரையே நீங்கள்
ப்ரொடியூசர் நீங்கள் போயிட்டு வாங்க சார், ஆ போயிட்டு வாங்க சார், பரவாயில்ல சார், ஏ சார் பிஸ்னஸ் கிளாஸில் போட்டுறவா? அவன் ஃப்ளைட்டில் போகணுன்னு தான் சொல்லியிருப்பான். பிஸ்னஸ் கிளாஸ் நீ தானே கொடுக்குற. நீங்கள் இப்போ அதாவது தப்பு ஒருத்தர் மட்டுமே பார்க்காதீங்க.
இல்லை, அப்போ கேட்குறது தப்பு இல்லையா?
கேட்கறது தப்பு. நான் கேட்டேன், கேட்டால் எல்லாருமே க கேட்போம்.
ம்.
கடன் உங்கள்கிட்ட கடன் கொடுங்கன்னு நான் கேட்குறேன். கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்கள் விருப்பம். புரியுதுங்களா? நூறுரூவா காசு கேட்டால் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களோட நிலைப்பாடு பொறுத்தது. நீங்கள் நூறுரூவா தானே இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு ஆயிரரூவா கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா, ஆயிரரூவாய் நான் செலவு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட கேட்க முடியுமா? கேட்டால் எந்த விதத்தில் நியாயம்? அதைத்தான் இப்போ நடந்திருக்கு. ஆமாம்,
அப்போது இந்த இப்போ இது ஒரு இப்போ வந்து பழிவாங்கப்பட்டிருக்காரு அப்படின்றீங்க.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
பழிவாங்கப்பட்டிருந்தாலுமே ஆனால் முகாந்திரம் இருக்குது, இவரும் தப்பு செஞ்சுருக்காரு. அப்போ எந்த விதத்தில் இவர் வந்து நியாயம் பேசிகிட்டு இருந்தார்? கருப்பு பணம், அவர் படம் பார்த்தீங்கனாலே ஜென்டில்மேனில் காலேஜ் கட்டணும், இங்கே வந்து ஒரு சாரார் வந்து தப்பானவங்க, எல்லா படத்துலையுமே அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, சுஜாதா அவருக்கு கதை திரைக்கதை வசனம் எல்லாமே எழுதி கொடுத்தாலும் பிராமணர்களை அவர் வந்து நல்லவங்களாகவும், நான் தயிர் சாதம் சாப்பிட்றவன், நீங்களும் பாதி கடவுள் பாதி மிருகம் பாதி மாதிரி பாதி அது நல்லவங்க மாதிரியும், ஜென்டில்மேன்லேயும் அப்படி தான்.
இல்லைங்க, இந்த விமர்சனத்துக்கு நான் வர்றது என்னென்னா, ஓகே டன், ஓகே
இல்லை இல்லை ஜென்டில்மேன்லேயும் அப்படி தான் பண்ணியிருப்பார். எல்லாத்துலேயுமே அந்த ஒரு இது இருக்கும். அவரோட அந்த சிக்னேச்சரே என்னென்னா, பிராமணர்கள் நல்லவர்கள், இவங்க வந்து கெட்டவங்கன்ற ஒரு பார்வை shankar அதிகமாக காமிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு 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 குற்றச்சாட்டு இருக்குது.
நான்
அப்புறம் ஊழலை பற்றி, ஊழல் யாராலன்னா இந்த மாதிரி ஆட்களால் தான் ஊழல் அப்படின்னு சொன்னவர் மேலே பிஎம்எல்ஏ ஆக்டில் சொத்துக்கள் முடக்கம்.
ம் ம் ம்
ஓகே, அப்போ இவருக்கு என்ன அருகதையும் தகுதியும் இருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி பொதுவெளியில் வரும்ல.
ஓகே நீங்கள் சொ ஏதாவது ஓகே பொது வழியான கேள்விகள் தான் நீங்களும் வைக்கிறது.
நான் கேட்கல, ஏன்னா நடவடிக்கை வந்திருக்கு.
நான் அதுக்கு விளக்கம் கொடுக்கறது என்னென்னா, என்னோடய படைப்பு பாரு, என்னையே பார்க்காத. ஒருவன் எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியே தான் நான் வாழ்ந்திருப்பதால் நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லும் அருகதை எனக்கு உண்டுன்னு கண்ணதாசன் சொன்னது.
ஆமாம்,
புரியுதுங்களா? அதே மாதிரி பாரதியாரோட ஒரு சொந்த குடும்பத்தில் பொண்டாட்டி பிள்ளையை பார்க்கறதுக்கு வக்கு இல்லாதவன் தான் பாரதி, பாரதியார்.
பாரதியார்.
என்ன ஆனால் தமிழ் சிந்தனையோட இதுக்கும் இன்றைக்கி வந்து நூற்றாண்டுகள் கடந்தும் அவரோட படைப்புகள் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதனால் படைக்கிற படைப்பு வேற, பர்சனல் வேற.
ம்.
புரியுதுங்களா? அவன் பர்சனலில் வந்து அவன் கருப்பு பணத்தை சம்பாரிச்சான், அவன் வீடு வச்சிருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் ஏன் பார்க்குறேன்? அவன் படைச்ச படைப்பு தான். நீங்கள் லஞ்சம் வேணான்னு சொல்லி தூக்கி கத்தி எடுத்து குத்துனதோட தான் நம்ம பாராட்டணும்.
அதாவது
நீ ஏன் லஞ்சம் வாங்கின அப்படிங்கிறதுக்கு உள்ளார க கம்மி கண்டிப்பாக வந்து ஒரு மேனேஜருக்கும் அவருக்கும் ஒரு டீலெல்லாம் இருக்கணும். அவ்வளோ பெரிய படம் நடக்கிறப்ப மேனேஜர் வந்து உள்ளார அடிப்பார் பைசா. அந்த பைசாவில் பங்கு பிரிக்கிற விஷயங்கள்லாம் உள்ளார இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
ம்.
இல்லை சம்பளத்தை மட்டுமே வாங்கி ரோல்ஸ் ராய் காரில் நாங்கள் போக முடியாது.
ம்.
புரியுதுங்களா? எங்களுக்கு ரோல்ஸ் ராய் கார் வேணும்னா நாங்கள் எப்படி சம்பாதிக்கணுமோ அப்படி தான் நாங்கள் சம்பாதிக்க முடியும்.
ஓகே.
புரியுதுங்களா?
இப்போ ஊருக்கு தான் உபதேசம்.
வேலை பார்த்தவன் தான்.
அந்த அப்படிதான்
நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னைய பார்க்காதீங்க, என்னைய பார்க்காதீங்க, என்னைய பா நான் வந்து
நான் ஊருக்கு உபதேசம் பண்ணுவேன், ஆனால் நான் ஒழுக்கமானவனாக இருக்க மாட்டேன்.
ஏங்க இன்னைக்கு இருக்கிற சாமியார் வரைக்கும் எடுத்துக்கங்க.
அப்படிதான் அப்படிதான் எடுத்துக்கணும். ஆமாம்.
எல்லா சாமியார்லாம் இதுக்கு முன்னால் எங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவங்களோட இளைஞ இளமை கால வாழ்த்த வாழ்க்கையில் என்ன அப்படியே ரொம்ப அப்படியே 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 செஞ்சு வச்சு அப்படியே வந்தாங்களா என்ன? அதை விட்டுருங்க. அவன் கொடுத்த படைப்பு எப்படி இருக்கு? அந்த படைப்பை காப்பி அடித்தேன், என்னை எதை காப்பி அடிச்சான்னு சொல்கிறான்ல, அந்த காப்பி அடிச்சவன்ட்டு இந்த பட்ஜெட்டை கொடுத்து இப்படி ஒரு பிரம்மாண்டமாக இதை கரெக்டாக அவன் நினச்சது மாதிரி நீ அவன் கொடுத்தது மாதிரி நீ என்ன எடுக்க முடியுமா? ம அவன் பிடுங்கின ஒரு சின்ன கூட நீ பிடுங்க முடியாது.
அப்போ இந்த நடவடிக்கை செ க- ரொம்பவும் தப்பானதுன்றீங்க, வன்மையாக கண்டிக்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. தப்பு கிப்புன்னா நான் சொல்ல வரலங்க.
ஆனால் கதை திருட்டும் இருக்குது, இந்த இருக்குது, ஆனால் இல்லை.
இருக்கு, ஆனால் இல்லை. புரியுதுங்களா? ஆ
அதை shankar மட்டும் அதில் ஒரு இது கிடையாது, எல்லாருமே இதில் இருக்காங்க.
கிடையவே கிடையாது. நான் வந்து கதை நான் திருடி இருக்கேன் ரைட்டு அப்படின்னா, நீ எங்கேருந்து கதையை தேடி இருக்க? அந்த கதையை நான் அந்த கதையை நான் திருடின இடம் எனக்கு தெரியும்யா. நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்லேருந்து நான் திருடி இருக்கேன், நான் ஸ்பீல்பர்கிட்டேருந்து திருடி இருக்கேன். நான் ஒன்று தான் திருடலை, அது எனக்கு தெரியும். நான் ஒன்று தான் திருடு இருந்தா நான் உனக்கு நெக்ஸ்ட் சைடு இல்லைங்க.
அதை அதை நம்ம முடிவு பண்ண முடியாது, அது நீதிமன்றம் முடிவு பண்ணும்.
நான் ஒன்றுகிட்ட திருடிருந்தேன்னா நான் உனக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டு போயிடுவேனே. நான் ஒன்றுகிட்ட தான் எடுத்தேங்கிறது நான் நம்பகரமான விஷயம் இருந்ததுன்னா நான் உனக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டு போயிடுவேனே.
நஷ்டஈடுக்கு கொடுத்தா அவர்கிட்டேருந்து எடுத்த அந்த பேர் வந்துடும்.
ஆஹா, ஐயோ அதுதானே ஒன்றுகிட்ட இருந்து நான் எடுத்திருக்கேங்கிறது ஊர்ஜிதமாக இருக்குதுன்னா நான் அந்த இது செஞ்சுட்டு போகிறேன், அதில் என்ன இருக்குது? நான் ஒன்றுகிட்டேருந்து எடுக்கலைங்கிறது
ஆனால் தொடர்ந்து அவர் சட்ட போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காரு.
அதுதான். அது காரணமே என்னன்னா, நான் நான் எங்கேருந்து திருடினேங்கிறது எனக்கு தெரியும்.
ஜெயிக்க ஜெய் ஜெயிப்பாருன்னு அவருக்கு நீங்கள் வாழ்த்துறீங்க அப்போ.
நான் ஒன்றுகிட்ட திருடல, நீ அதை எங்கேருந்து திருடின அதை யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நான் பண்ணுறேன், இவர் அங்கேருந்து திருடினாருங்க எனக்கு தெரியுதுங்க, அவர் எங்கேருந்துங்க திருடினாரு?
ஓகே, அதை வந்து வெகு விரைவில் பொதுவெளிக்கு வரும்னு நினைக்கிறேன்.
சீரியஸாங்க. shankar திருடினது தெரியுது, shankar திருடினது எனக்கு தெரியுது. அவர் ஒருத்தர் திருடினன்னு ஆரூர் சம்திங், அவர் எங்கேருந்து திருடினாரு? அவருக்கு எங்கேருந்து தோணுச்சு? அவருக்கு வந்து ஹாலிவுட்லேருந்து இல்லை இந்த இது சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, கடவுள் நேராக என்னை படைத்து வார்த்தைகளை விட்டார் அப்படின்னு. அந்த ரேஞ்சில் கடவுள் வந்து அந்த ரோபோட்டிக்காக வந்து எழுதி இப்படியெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரா?
சொல்லுவாங்கங்க.
இருக்கலாம் சார், அவருடைய கற்பனையில் உதித்ததாக இருக்கலாம்.
எப்படி
அவர் நிறைய புத்தகங்களை ப படித்து அவர் ஒரு இல்லை இல்லை புத்தகங்கள் படித்தோ ஏதோ ஒன்று பார்த்தோ அவர் எழுதி அவர் காப்புரிமை வச்சிருக்காரு, அவர் பதிவு பண்ணியிருக்கார் கதையை.
அந்த புத்தகம் படிக்கிறாங்கல்ல,
அதை த- செய்ய தவறுன
நான் அந்த கதை இந்த கதை பரி ப இது பதிவு பண்ணுறதுல வந்து மிகப்பெரிய காமெடி இருக்குது.
ம்
ஆமாம், அதுக்கு ஒரு சங்கமே, எழுத்தாளர் சங்கம்னு வச்சு ஒன்று நடத்திட்டு இருக்காங்க.
ம்
அதில் வந்து ஈவினிங் ஆனால் போண்டாவும் பச்சியும் காப்பியும் டீயும் குடிப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். ஆமாம், இல்லை எல்லா சங்கமுமே அப்படி தான், எல்லா சங்கமுமே அப்படி தான்.
அந்த சங்கத்தில் மட்டுமா? எல்லா சங்கத்துலேயும் அப்படி. ம்
ஆனால் அந்த சங்கத்தில் ஒரு நாமினி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு தலைவர் பொருளாளர்லாம் இருந்துக்கிட்டு, ஆமாம், அதுக்கு வந்து ஃபண்டிங் எடுத்துப்பாங்க. அதில் அந்த சந்தான்னு வர்றதெல்லாம் அதுல எல்லாம் ஒரு க இது பண்ணி அதை வட்டியாக சேர்ந்து அந்த வட்டியை நல்லா செலவு பண்ணிக்கிட்டு ஜாலியாக நம்மளும் தலைவர்ரா அப்படின்னு பொருளாளர்ரா, ஊருக்கு ஒரு சங்கம், ஊருக்கு ஒரு தலைவர், ஊருக்கு ஒரு பொருளாளர்னு ஒரு காமெடி இருக்கு இல்லையா? அது மாதிரி எல்லா பக்கட்டும் இருக்குது. ஆனால் எதுவும் பிரயோஜனமற்றது.
ம்
இங்கே வந்து என்னென்னா ஒரே ஒரு ஃபோன் கால் போதும் இது எல்லாத்தையும் சமரசம் பேசுறதுக்கு.
ஓகே.
அந்த ஃபோன் கால் யார் எங்கேருந்து பண்ணுறாங்க என்ன, அதாவது என்ன சொல்கிறது, நம்ம இன்னும் இருக்கிற என்ன சொல்கிறது மத்திய இதுலேருந்து ஒரு ஃபோன் கால் போட்டால் இங்கே நின்றோம், அமெரிக்காவிலேருந்து ஒரு ஃபோன் போட்டால் மத்திய இது நின்றோம்.
ம்
இங்கே அமெரிக்காவுக்கு யார் பண்ணுவான் அப்படின்னா இலிமினாட்டிஸ்னு இருக்காங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க.
இலுமினாட்டி அது இருக்காங்களான்னு தெரியல, நிறைய பேர் பேசுகிறாங்க.
இல்லை இருக்காங்க, இல்லாமலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம் ஓகே.
ஆமாம், இங்கே வந்து இங்கே எப்படி இந்தியா இந்தியாவோட கட்டமைப்பு எப்படி ஆர்எஸ்எஸ்குள்ளார உட்காந்துருக்கோ அதே மாதிரி அமெரிக்காவோட கட்டமைப்பு வந்து இலுமினாட்டிஸ்குள்ளார உட்காந்துருக்கு.
ம்
அவங்களோட அந்த என்ன சொல்கிறது இங்கிலாந்து குடும்பத்துக்குள்ளார தான் அது உட்காந்துருக்கு இன்ன வரைக்கும்.
யூதர்கள்னு சொல்லப்படுது, இஸ்ரேலு அது இதுன்னு.
அதான்
ஓகே, அந்த டாபிக் போவேணா. அப்போது இந்த கதை திருட்டு சம்பவம் காலகாலமாக இருக்குது. இதில் இவர் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. இது இப்போ இந்த இடி நடவடிக்கை ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைன்னு உங்கள் பார்வையை வைக்கிறீங்க.
கண்டிப்பாக, அதான் கண்டிப்பாக.
ஓகே, தொடர்ச்சியாக எப்படி இது போகுதுன்னு பார்ப்போம். பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.